முளைக்க வேண்டியதை முளைக்க வச்சிரும், மக்க வேண்டியதை மக்க வச்சு தனக்கு உரமாக மாற்றிக்கும். இந்த விதையை வந்து மரத்தடியிலேருந்து விழுந்து முளைச்ச இந்த புங்க மரக்கன்றை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இலவசமாக மரக்கன்று தானே நம்ம வாங்கி போய் எங்கே வேணாலும் நடலாம் அப்படின்னு யாரும் நினைக்காம, எப்படின்னா இப்படி இருக்கும். அந்த ஆரணி டு வேலூர் ரோடு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் எப்போவுமே. அந்த மரங்கள் வந்து கொடை போன்று சூழ்ந்து இருக்கும். அப்படியே உட்காந்து ஒரு தூக்கம் போட்டோம்னா சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
மண்ணோடும் மனிதனோடும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய நமது சிறப்பு பகுதி இயற்கையை நேசிக்கும் ஒரு அழகான மனிதரைப் பற்றியது. இயற்கை மீது கொண்ட பேரன்பாலும் பாரம்பரிய மரங்களின் அரிய இனங்களை பாதுகாக்கும் உறுதிமொழியாலும் தமிழ்நாட்டின் தொன்றுதொட்டு வளர்ந்து வந்த பல அபூர்வ மரங்களை மீட்டெடுக்கும் பணி செய்து வருகிறார். மேலும் பொதுமக்களுக்கு இம்மரங்களின் செடிகளை இலவசமாக வழங்கி பசுமையான உலகத்தை உருவாக்க சிறந்த உதாரணமாக திகழ்கின்ற பசுமை தேடல் சிவா அர்ஜுனன் அவர்களை நமது நிகழ்ச்சிக்கு அறிமுகம் செய்ய மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். வாருங்கள், அவரின் பயணத்தை நம்முடைய பார்வையில் கொண்டாடுவோம்.
இயற்கையே கோவில், மரங்களே தெய்வம். உங்கள் பசுமை தேடல் சிவா அர்ஜுனன், ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை தாலுகா மேல்புதுப்பாக்கம் கிராமத்தில் இருந்து பேசுகிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விலையில்லா மர வங்கிகள் வந்து உற்பத்தி செஞ்சு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம மாவட்டத்தை சுற்றி நம்ம பகுதியில் சுற்றி இருக்கிறவங்களுக்கு இலவசமாக கொடுத்துட்ருக்குறோம். அதில் முதற்கட்ட பணியாக பார்த்தீங்கன்னா எப்படி மரக்கன்றுகளை உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்றத ஒரு சின்ன பதிவாக பதிவு பண்ணலான்னு ஒரு முயற்சி பண்ணுறோம். இது பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து புங்க மரத்துடைய சீசன். புங்க மரம் விதைகள் விழுந்து அந்த மரத்துக்கு கீழேயே வந்து இவ்வளோ மரக்கன்றுகள் நல்லா முளைச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்போ தான் வந்து ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இதை வந்து தாய் மடியிலிருந்து எடுத்து இந்த மரக்கூடுகையில் அதை ப்ளேஸ் பண்ண போகிறோம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு அது அடுத்த கட்டமாக அதை நம்ம வந்து கொண்டு போகிறதுக்காக இந்த பணியை செய்கிறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து மரக்கூடுகையில் வந்து மண் நிரப்பி வச்சுருக்கோம். இந்த மண் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை உரம் நிறைந்த மண் தான். அதாவது மாட்டு சாணம், செம்மண், இந்த மாதிரி மண்ணுக்கலவையை நாங்கள் ஏற்கனவே கலந்து வச்சுருக்கோம். இந்த இடத்துல தான் எப்பவுமே நாங்கள் பண்ணுற பணிகள். அது வந்து தொடர்ந்து இங்கே நாங்கள் நேரில் இருக்குது, நேரில் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாட்டினுடைய சாணம் ப்ளஸ் செம்மண் இதை கலந்து தான் இந்த கூடுகையில் போட்டிருக்கோம். இந்த விதையை வந்து மரத்தடியிலேருந்து விழுந்து முளைச்ச இந்த புங்க மரக்கன்றை அப்படியே எடுத்துகிட்டு வந்து அது தேவையில்லாததை ரிமூவ் பண்ணிட்டோம்னா அந்த விதைக்கு கீழே வேறு மேலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு பாருங்கள். இதுதான் நமக்கு இயற்கை கொடுக்குற ஒரு வரப்பிரசாதம். அதாவது மண்ணில் எதை போட்டாலும் மக்கவே மக்காது, முளைக்க வேண்டியதை முளைக்க வச்சிரும், மக்க வேண்டியதை மக்க வச்சு தனக்கு உரமாக மாற்றிக்கும். அது அப்படிப்பட்ட இந்த மண்ணை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் எடுக்கிற ஒரு சிறிய முயற்சி தான் இந்த மரம் வளர்க்கும் பணி. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து மரக்கன்று நாற்றுன்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம, அதுதான் நாற்று. மரக்கன்றுகளுடைய நாற்றை வந்து இந்த மாதிரி மரக்கூடுகையில் நம்ம போடும்போது ஃபுல்லாக மண் நிரப்பிட்டு அதில் நடுவில் சின்னதாக ஒரு ஹோல்ஸ், அந்த வேர் எவ்வளோ நீளம் இருக்கோ அதுக்கு அளவுக்கு போட்டுட்டு இப்படி வச்சு அப்படியே அந்த மண்ணில் அதை வந்து கிரிப் பண்ணிட்டோம்னா அது அப்படியே நின்றுக்கும்.
அதுக்கப்புறம் மரக்கூடுகையில் ஃபுல்லாக மண்ணை நிரப்பிட்டு வச்சிட வேண்டியதுதான். இலவசமாக மரக்கன்று தானே, நம்ம வாங்கி போய் எங்கே வேணாலும் நடலாம் அப்படின்னு யாரும் நினைக்காம அதில் இருக்க ப்ராசஸை புரிஞ்சுக்கிட்டு ஒரு மரக்கன்றானாலும் அது ஒரு மர குழந்தைக்கு சமமாக நினச்சி எல்லாரும் அதை காப்பாற்றினா விரைவில் இந்த வெப்பநிலையை நாம் தடுக்கலாம். ஆகவே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பிறந்த நாளுக்கோ உங்கள் குடும்பத்தில் நடக்கிற ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு இந்த மாதிரி உங்களால் முடிஞ்சால் 4 பேருக்கு மரத்தை கொடுங்க, 4 மரங்களை நீங்கள் நடுங்க. கண்டிப்பாக அதை மரமாகிற வரைக்கும் அதை நீங்கள் பாதுகாத்தா போதும். அது மாதிரி ஒரு ஒரு வருடமும் ஒவ்வொருத்தரும் செஞ்சோம்னா இந்த நாட்டில் மரத்துக்கும் மழைக்கும் மண் வளத்துக்கும் குறை இல்லாமல் போகுன்றது ஒரு 100% எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். கிட்டத்தட்ட 50-60 வருடங்களுக்கு மேலான புளிய மரங்கள், நாவல் மரங்கள், இந்த பாரம்பரிய மிக்க மரங்கள் ஈஸியாக அதை வந்து ஜேசிபி மூலமாக தோண்டி போட்டுடுறாங்க. தோண்டி போட்டுட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறாங்க. அது வந்து நவீனமயமாக்கல், நாம் வந்து விரைந்து நம்முடைய பயணத்தை செய்யணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பண்ணுறாங்க. 1000 காரணங்கள் இருந்தாலும் அந்த மரங்களுடைய தேவை நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். அந்த மரங்கள் இப்போ வளர்கிறதுக்கு 60 வருஷம் ஆச்சு. அந்த மாதிரி இப்போ நாம் வளர்க்குற மரம் பலன் தரத்துக்கு குறைஞ்சது ஒரு 10 வருஷமாவது ஆகும். அப்படி இருக்கும்போது விரைந்து மரம் நடணும். இந்த மாதிரி இவ்வளோ மரங்கள் நம்ம இப்போ வெட்டி போட்டுடுறாங்களே, ரோட்டில் இவ்வளோ நிழல் தந்தக்கூடிய, அதாவது எப்படின்னா இப்படி இருக்கும். அந்த ஆரணி டு வேலூர் ரோடு பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும் எப்போவுமே. அந்த மரங்கள் வந்து கொடை போன்ற சூழ்ந்து இருக்கும். நடுவில் பேருந்துகளும் இப்போ எல்லாரும் பயணிகளும் பயணிப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஃபுல்லாக வந்து அனல் வீசுகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மரக்கன்றுகள் நட்டுருக்காங்க, அது அந்த அளவுக்கு பராமரிக்கலை. அது ஒரு பெரிய தாக்கத்தை எனக்கு உண்டு பண்ணிச்சு. அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இலவச மர வங்கி, அதாவது விலையில்லா மர வங்கியை ஒன்று துவங்கி நம்ம பகுதியில் கொடுக்கலாம், தெரிஞ்சவங்க நடலாம். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம நிழல் தரும் மரங்கள், பழ ரக மரங்கள், அதாவது வீட்டில் நடக்கூடிய மரங்கள் அதிகமாக இருக்காது. இலுப்ப மரம், நாவல் மரம், கொடுக்காப்புளி, புளிய மரம், இந்த மாதிரி நாட்டு ரக மரங்கள், வெளியில் பப்ளிக் பிளேஸில் நடுற மரங்கள், இந்த மாதிரி மரங்கள் தான் நாம் வந்து உற்பத்தி பண்ணுறோம். அதனால் இதை வந்து தாராளமாக எடுத்துன்னு போயிட்டு உங்கள் கேணிக்கிட்டேயோ இல்லை உங்கள் பகுதியிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல நடுங்க. அதுதான் எனக்கு முதல் தாக்கமே வந்து நிறைய மரங்கள் அழிக்கப்படுது. ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம முன்னோர்கள் அடுத்த சந்ததியினர் வாழ்வதற்காக இந்த புளிய மரங்களை சாலையின் ஓரங்களில் பனை மரங்கள் முதற்கொண்டு, புளிய மரங்கள் முதற்கொண்டு, நாவல் மரங்கள் முதற்கொண்டு நட்டு வச்சாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த நவீனமயமாக்கல் காரணமாக அதெல்லாம் தோண்டி எடுக்கப்படுகிறது. அதை நாம் எப்படி ஈடு செய்ய போகிறோம்? ஒரு மரத்துக்கு 10 மரம் நடணும்னு சட்டம் மட்டும் இருக்குது. ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்களா அப்படின்றது யாருக்கும் தெரியாது. அதை பற்றி யாரும் கேர் பண்ணவும் போகிறதில்ல. ஆனால் நம்மளை மாதிரி கொஞ்சம் டைம் இருக்கிறவங்க இந்த வேலையை செய்கிறோம். இதுதான் என்னுடைய மரம் வளர்க்கும் பணிக்கு ஒரு முழு காரணமாக அமைஞ்சிட்டு வருது. வெயில் காலத்தில் இந்த மரத்தடிக்கிட்ட உட்காந்தோம்னா நமக்கு ஏசியே தேவையில்லை. வெயிலும் அது இது இவ்வளோ வெயில் இருக்குது அப்படின்னு நம்ம கஷ்டப்படவும் தேவையில்லை. அவ்வளோ இன்பமாக இருக்கும். அப்படியே உட்காந்து ஒரு தூக்கம் போட்டோம்னா சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
இப்ப பார்த்தீங்கன்னா, இந்த பசுமை தேடல் விலையில்லா மர வங்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களா வந்து இங்க இயங்கிக் கொண்டு வருகிறது. ஆனா நெறைய மக்களுக்கு வந்து இது ரீச் ஆகல. ஏன்னு கேட்டா, இது ஒரு இயற்கை பணின்றதுனால நெறைய பேர் இத பெருசா கேர் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா இது எல்லாருக்கும் தெரிய வரணும். இளைஞர்களுக்கு குறிப்பா அவங்களுக்கு தெரிய வரணும் அப்படின்றதுக்காக, நம்ம மண்ணோடும் மனிதனோடும் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் அவங்க வந்து நம்மள தொடர்பு கொண்டு, நம்ம சேனல் மூலமா இந்த இயற்கைக்கு தேவையான பணிகள மக்களுக்கு கொண்டு செல்லலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சிய அவங்க சொன்னதுனால, அவங்களுடைய சேனல் மூலமா இத எடுக்கிறோம். அதாவது மண்ணோடும் மனிதனோடும் இந்த சேனல நீங்க வந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா, இந்த சேனல் மூலமா நீங்க பார்க்க போற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப புதுசா இருந்தாலும் ரொம்ப முக்கியமானதா இருக்கும். அதுவும் குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பாரம்பரியம் மிக்க ஒரு விஷயங்கள், விவசாயம் சார்ந்த விஷயங்கள், இயற்கை விவசாயம், மரம் சார்ந்த ஒரு செயல்பாடுகள், சுற்றுச்சூழல் சார்ந்த செயல்பாடுகள், இவைகள்லாம் எப்படி நாம கடந்து வந்திருக்கோம், இப்ப எப்படி நம்ம கடக்க போறோம், இப்ப நம்ம என்ன நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிற மொத்தத்தையுமே வந்து இந்த மண்ணோடும் மனிதனோடும் அப்படிங்கிற யூடியூப் சேனல் உங்க கண் முன்னே கொண்டு வரும். அதற்காக நீங்க தொடர்ந்து இந்த சேனலோடு இணைந்திருங்கள். வணக்கம். இயற்கையே கோவில், மரங்களே தெய்வம்.